கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. எனது அன்பு இறைமக்களே, பவுலடிகளார் ஒரு சிறப்பான பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்திலே 4வது வசனத்திலே தனக்கானவைகளை நோக்குவானாக. அது பிறருக்காக நம்முடைய காரியங்கள் இருக்க வேண்டும். தனக்கு உண்டான காரியங்களை கண்ணும் கருத்துமாய் இருப்பது நலன் முக்கியம். அதைவிட மேலாக மற்றவருடைய நலனில் அக்கறை காட்டுவது மிக மிக சாலச் சிறந்தது. ஏனென்றால் மற்றவர்களுக்கு நாம் அக்கறை காட்டி அவருடைய நலனிலே நாம் உறுதியாய் இருப்போம் என்று சொன்னால் இதுல ஒரு பெரிய சிந்தனைகள், பெரிய உறவுகள் ஏற்படும், அன்பு ஏற்படும், ஐக்கியம் ஏற்படும். இதெல்லாம் பிறர் நலனில் மட்டும்தான் அது காண முடியும், அன்பையும் மற்றவருடைய உறவிலும். தனக்கானவைகளையே நாம் சிந்திப்போம், செய்து கொள்வோம் என்று சொன்னால் அன்பை நாம் பெற முடியாது, பாசத்தை நாம் பெற முடியாது, உறவை நாம் பெற முடியாது. ஆகையினால் பவுலடிகளார் ஒரு சிறப்பான வாசகத்தை இங்கு பதிவு செய்கிறார். தனக்கானவைகளை அல்ல, பிறனுக்கான உண்டானவைகளை நாம் சிந்திப்போம், செயல்படுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.